السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆன் தஃப்சீர் தொடர் வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆனின் முதலாவது அத்தியாயமாகிய சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே இறுதி இரண்டு வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான வழியை தருவாயாக, காட்டுவாயாக. அந்த வழி ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி. கைரில் மக்தூபி அலைஹிம், கோபத்திற்குள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழி கிடையாது. வலத்தாலீன், வழிகட்டவர்களுடைய வழியும் கிடையாது என்று இந்த இரண்டு வசனங்களும் கூறுகின்றன. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதற்கு முந்தைய வசனம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் எனும் போது நம்முடைய படைக்கப்பட்ட நோக்கம், நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை இபாதத் செய்வது என்பதை சென்ற வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். அல்லாஹுவை இபாதத் செய்கிற போது நாம் விரும்பிய முறையில் இபாதத் செய்ய முடியாது. மாறாக நேர்வழியின் அடிப்படையில் தான் அந்த இபாதத் அமைய வேண்டும். எனவேதான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று ஓதிய பிறகு இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று கூறுமாறு அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த இரண்டு வசனங்களுக்கும் இடையில் உள்ள தொடர்பு மிக தெளிவானதாகும். அல்லாஹுவை வணங்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹுடைய ஹிதாயத் நமக்கு தேவை என்பதை இதன் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறார்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹிதாயத்தை பொறுத்தவரையில் அதை உலமாக்கள் இரண்டாக பிரித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஒன்று ஹிதாயத்து இர்ஷாத், இன்னும் ஒன்று ஹிதாயத்து தௌஃபீக். ஹிதாயத்து இர்ஷாத் என்றால் நேர்வழி காட்டுவது, ஹிதாயத்து தௌஃபீக் என்றால் நேர்வழியை கொடுப்பது. இந்த நேர்வழி காட்டுவது, நேர்வழி கொடுப்பது, இதை பொறுத்தவரையில் மனிதர்கள் யாராலும் யாருக்கும் நேர்வழியை கொடுக்க முடியாது என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பக்கபலமாக இருந்த ஒருவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஹிதாயத்திலே மிக அக்கறை கொண்டார்கள். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய இறுதி கட்டத்தை அடைந்து மரணப்படுக்கையில் இருக்கிற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் போய் உட்கார்ந்து, யா அம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா வஹாஜ்ஜு லக பிஹா இந்தல்லாஹ், என்னுடைய தந்தையின் சகோதரரே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், அதை வைத்து உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வேன் என்று அவர்கள் கேட்டபோது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த கலிமாவை சொல்லவில்லை. மாறாக அவர் குஃப்ரிலேயே மரணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அல்லாஹு தஆலா இந்த சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த், நபியே, நீ விரும்புகிறவர்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுக்க உன்னால் முடியாது. வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்குத்தான் நேர்வழி கிடைக்கும் என்கிற வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கிறார். எனவே மனிதர்களால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் யாருக்கும் நேர்வழியை கொடுக்க முடியாது என்பதை மிக தெளிவாக இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு இடத்திலே நபியை பார்த்து சொல்லுகிற போது, இன்னக லதஹ்தி இலா ஸிராத்தின் முஸ்தகீம், நபியே நிச்சயமாக நீங்கள் நேர்வழியின் பக்கம் வழிகாட்டுகிறீர்கள் என்று சொல்கிறார். இதனுடைய அர்த்தம் ஹிதாயத்து இர்ஷாத் என்பதாகும். இது நேர்வழி என்று சொல்லத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முடியுமே தவிர ஒருவரை அந்த வழிக்குள் கொண்டு வந்து வைக்க அவர்களால் முடியாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே ஒரு மனிதனுக்கு நேர்வழியை கொடுக்க முடியாது என்றால் ஏனைய மனிதர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஏற்கனவே அவர்களுக்கு முன்னால் வந்த பல நபிமார்கள் ரசூல்மார்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கிற போதும் அவர்கள் கூட தங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நேர்வழியை கொடுக்க முடியாமல் இருந்ததை அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரசூல் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களாக இருந்த போதிலும் அவர்களுடைய மனைவிக்கும் மகனுக்கும் நேர்வழியை கொடுக்க அவர்களால் முடியவில்லை, காட்டத்தான் முடிந்தது. அதே போல பின்னால் வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கும் கூட தன்னுடைய தந்தைக்கு நேர்வழியை கொடுக்க முடியவில்லை. இப்படி மனிதர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள் யாரும் யாருக்கும் நேர்வழியை கொடுக்க முடியாது என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால் நாம் தஅவா பணியிலே விரக்தி அடைய மாட்டோம். கடைசி வரைக்கும் முயற்சி செய்வதுதான் நம்முடைய கடமையை தவிர ஒன்றை திணித்து ஒருவரை அந்த வழிக்கு கொண்டு வருவது என்பது நம்முடைய கையில் உள்ளது அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டால் விரக்தி அடைய மாட்டோம். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்போம், துஆ செய்வோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹிதாயத் இரண்டு வகைப்படும். ஒன்று ஹிதாயத்து இர்ஷாத், இன்னும் ஒன்று ஹிதாயத்து தௌஃபீக். ஹிதாயத்து இர்ஷாத் என்றால் நேர்வழியை காட்டுவது என்பது அர்த்தமாகும். ஹிதாயத்து தௌஃபீக் என்றால் நேர்வழியை கொடுப்பது அர்த்தமாகும். இங்கே நாம் அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்து தௌஃபீக்கை கேட்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லும்போது ஹிதாயத்து தௌஃபீக் என்கிற அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை காட்டு, நேர்வழியை எங்களுக்கு நசீபாக்கு என்று அல்லாஹ்விடத்திலே நாம் மன்றாடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று சுருக்கமாக கேட்டுவிட்டு அடுத்ததாக அந்த வழி எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கேட்கிறோம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ நிஅமத் செய்தாயோ அவர்கள் சென்ற வழி. நிஅமத் செய்யப்பட்டவர்கள் யார்? அல்லாஹ்வினால் நிஅமத் செய்யப்பட்டவர்கள், அருள் பாலிக்கப்பட்டவர்கள், அவர்கள் சென்ற வழியில் நாம் செல்ல வேண்டும் என்றால் அந்த அருள் பாலிக்கப்பட்ட மனிதர்கள் யார் என்பதை அல் குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சொல்லும் போது, வமன் யுத்திஇல்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா என்று சொல்கிறார். யார் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர் நாளை மறுமையிலே அல்லாஹ் அருள் பாலித்த, அல்லாஹ் நிஅமத் செய்தவர்களாகிய சித்திகீன்கள், உண்மையாளர்கள், சுஹதாக்கள், அல்லாஹுடைய பாதையிலே போராடி வீரமரணம் அடைந்தவர்கள், உலாய்க்க மா அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன், நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள் போன்றவர்களோடு இருப்பார்கள். வஹசுன உலாஇக ரஃபீகா, அவர்களோடு இருக்க கிடைக்கிற பாக்கியம் மிக சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள் நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹூன்கள். இவர்கள் சென்ற அந்த வழியிலே நம்மையும் செல்ல வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடத்தில் கேட்குமாறு அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கிறான். அதே நேரத்தில் கைரில் மக்தூபி அலைஹிம், கோபத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழி கிடையாது, அந்த வழியில் நாங்கள் சென்று விடக்கூடாது. வலத்தாலீன், வழிகட்டவர்களுடைய வழியும் கிடையாது, அந்த வழியிலும் நாங்கள் சென்று விடக்கூடாது. கோபத்திற்குள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழி எனும் போது அது யூதர்களுடைய வழி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அதீபுன் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்னத் அஹ்மத் உட்பட பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல வலத்தாலீன், வழிகட்டவர்கள் என்று சொல்லுவது கிறிஸ்தவர்களை குறிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அதீபுன் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். எனவே யூதர்கள் சென்ற வழியிலும் நாங்கள் செல்லக்கூடாது, கிறிஸ்தவர்கள் சென்ற வழியிலும் நாம் செல்லக்கூடாது. மாறாக நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹூன்கள் சென்ற வழியில்தான் நாம் செல்ல வேண்டும் என்பதை இவ்வாறு பிரார்த்தனை செய்வதன் மூலம் கேட்குமாறு அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடுகிறார். யூதர்களை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய கோபத்தை அவர்கள் பெற்றவர்கள். கதிப் அல்லாஹு அலைஹிம் வலஅனஹும், அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்பட்டான், அவர்களை சபித்தான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப யூதர்கள் அல்லாஹுடைய கோபத்திற்குரியவர்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் சத்தியம் இதுதான் என்று தெரிந்து கொண்டும், உண்மை ஹக் இதுதான் என்று தெரிந்து கொண்டும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததனால் அல்லாஹுடைய கோபத்திற்கு அவர்கள் உள்ளானார்கள். ஆனால் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் சத்தியம் இது என்று தெரிந்தால் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கக்கூடாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆகும். இதுதான் ஹக் என்று நமக்கு தெரிந்துவிட்டால் அந்த ஹக்கை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயங்கக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. அதற்கு பெருமையோ அல்லது வரட்டு கௌரவமோ தடையாக இருந்துவிடவும் கூடாது.
சத்தியம் என்றால் எது என்று நாம் பார்க்கிற போது, உண்மையிலேயே அல் குர்ஆன் சத்தியத்தை நமக்கு சொல்லக்கூடிய மிக அடிப்படையான மூலாதாரமாக காணப்படுகிறது. அதே போன்றுதான் ஹதீஸ்கள். அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அவை அனைத்துமே அல்லாஹ்விடமிருந்து வந்தவை என்பதிலே இரண்டாவது கருத்து முஸ்லிம்கள் மத்தியிலே கிடையாது. அது இஜ்மாவாக இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதிலே ஏகோபித்த நிலையில் இருக்கிறோம். அது அனைத்துமே முத்தவாத்திர், 100% நம்பகத்தன்மை உள்ளவை என்பதிலும் முஸ்லிம் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தெளிவாக இருக்கிறோம், ஷியாக்களில் ஒரு பகுதியினரை தவிர. அதே நேரத்திலே ஹதீஸை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹதீஸ்களிலே நம்பகத்தன்மை தொடர்பாக பல்வேறு நிலைமைகள் இருக்கின்றன. அதிலே அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள், ஹதீஸ் துறையில் ஈடுபாடுள்ள உலமாக்கள் ஹதீஸ்களை தரம் பிரிப்பதற்காக வேண்டி சில விதிமுறைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த விதிமுறைகளுக்கு அமைய உள்ள அனைத்து ஹதீஸ்களும் சஹீஹான ஹதீஸ்களாகும். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஹதீஸ்களை தரம் பிரிப்பதற்காக வேண்டி சில விதிமுறைகளை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். குர்ஆன் சுன்னாவிலிருந்து பெறப்பட்ட சில விதிமுறைகளை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப அமையக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் சஹீஹானவையாகும். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் சத்தியத்திற்கான அடிப்படை மூலாதாரங்களாக காணப்படுகின்றன என்பதை நாம் பொறுப்புணர்வோடு புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் பேசுவது, கேட்பது, அங்குமிங்கும் காண்பது எல்லாமே சத்தியம் என்று சில மக்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூட நம்பிக்கைகளையும் சத்தியம் என்று நினைக்கிறார்கள். சடங்கு சம்பிரதாயங்களையும் சத்தியம் என்று நினைக்கிறார்கள். ஊர் வளமைகளையும் சத்தியம் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய முன்னோர்கள் செய்து வந்த காரியங்களையும் சத்தியம் என்று நினைக்கிறார்கள். அதை அவர்கள் பின்பற்ற விளைகிறார்கள். ஆனால் இறுதியிலே அவர்களுடைய முடிவு வழிகேடாகவே அமையும். எனவேதான் பொறுப்புணர்வோடு இதை புரிய வேண்டும் என்று நாம் இங்கே குறிப்பிடுகிறோம். சத்தியத்தில் நாம் இருந்து மௌத்தாக வேண்டும். அதுதான் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்று நாம் சொல்வதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அந்த சத்தியம் எது என்று கேட்டால் அல் குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸ்களிலும் குறிப்பிடப்படக்கூடியவை சத்தியமாகும். அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களையும் நாம் கண்டு அவற்றிலே வரக்கூடிய செய்திகளை புரிகிற போது, விளங்க முயற்சி செய்கிற போது, அவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து விளங்கி கொண்ட உத்தம சஹாபாக்களுடைய புரிதலின் அடிப்படையில் விளங்க முயற்சி செய்வதுதான் சத்தியத்திற்கான அளவுகோல் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வழிகேடர்கள் பொதுவாக இந்த மார்க்கத்தின் பேரில் வழிகேட்டை உண்டு பண்ணுகிறவர்கள் அல்லது வழிகேட்டை பின்பற்றுகிறவர்கள் அவர்களுடைய மனோ இச்சைகளுக்கு முதலிடம் கொடுப்பார்கள். எனவேதான் குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்களுடைய மனோ இச்சைப்படி விளங்கவும் விளக்கவும் முயற்சி செய்வார்கள். அது அவர்களை வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். எனவே நேர்வழி என்று சொன்னால் அல் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ்கள், இவற்றை சஹாபா பெருமக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அந்த அடிப்படையில் புரிவதுதான் நேர்வழியாகும். ஏனென்றால் சஹாபாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நேர்வழியில் இருந்தார்கள் என்பதிலே யாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது, முடியாது. ஏனெனில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது ரதியல்லாஹு அன்ஹும் என்று சொல்கிறார். அந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான் என்று சொல்கிறார். எனவேதான் நாமும் எந்த ஒரு நபித்தோழருடைய பெயரை கூறுகிற போதும் ரதியல்லாஹு அன்ஹு, ரதியல்லாஹு அன்ஹா, ரதியல்லாஹு அன்ஹுமா, ரதியல்லாஹு அன்ஹும் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு பேச்சாளர் நம் முன்னால் பேசுகிற போது அபு ஹுரைரா என்று மொட்டையாகவோ அல்லது அனஸ் என்று மொட்டையாகவோ சொல்கிற போது நமக்கு மனதுக்குள் சங்கடம் வருகிறது. அவர்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹு என்று சொன்னால்தான் நம்முடைய மனம் திருப்தி அடைகிறது. ஏனென்றால் சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தவர்கள், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுடைய அந்த சஹாபாக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ அல்லாஹ ஃபி அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நேர்வழி அல்லாஹுடத்தில் கேட்கிறோம் என்று சொன்னால் அந்த நேர்வழி குர்ஆனும் சஹீஹான சுன்னாவும் ஃபஹ்முஸ் சஹாபாவும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த நேர்வழி இந்த அடிப்படையில் இதுதான் என்று தெரிந்துவிட்டால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு சந்தர்ப்பத்திலும் பின்வாங்கக்கூடாது. ஏனென்றால் நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹூன்கள் இவர்கள் இது நேர்வழி என்று தெரிந்துவிட்டால் அவர்களுடைய மரபுகளையும் சடங்கு சம்பிரதாயங்களையும் அவர்கள் பின்பற்றி வந்த முன்னோர்களுடைய வழிமுறைகளையும் மூட நம்பிக்கைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தை ஏற்று வாழ்ந்தவர்கள். ஆனால் யூதர்களோ சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் அவர்களுக்கு உள்ள வரட்டு கௌரவம் காரணமாகவும் அவர்களிடம் காணப்பட்ட பெருமை காரணமாகவும் அந்த சத்தியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வலத்தால்லி கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபத்திற்குள்ளாக்கப்பட்ட அந்த யூதர்களுடைய வழியில் நாங்கள் செல்லக்கூடாது யா அல்லாஹ். நாங்கள் நபிமார்களும் சித்தீக்கின்களும் சுஹதாக்களும் சாலிஹூன்களும் சென்ற வழியில் செல்ல வேண்டும், அதற்கு வழிகாட்டி என்று கேட்கிறோம். அதே போலதான் கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அறியாமையினாலும் வேதத்தை அவர்கள் சரியாக படிக்காததினாலும் அவர்கள் வழிகட்டு போனார்கள். அந்த நிலையிலும் நாம் சென்றுவிடக்கூடாது. சத்தியம் இதுதான் என்று தெரிந்து பெருமையினால் மறுத்த யூதர்களாகவோ அல்லது சத்தியத்தை தேடாமல் அறியாமையில் வழிகட்டு போன கிறிஸ்தவர்களைப் போன்றோ நாம் இல்லாமல் சத்தியத்தை தேட வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், சஹீஹான ஹதீஸ்களை தேட வேண்டும். அந்த குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் சஹாபா பெருமக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அவ்வாறு புரிவதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று ஓதினால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த சத்தியத்திற்கு நமக்கு தௌஃபீக் செய்வார். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பல பகுதிகளாக பிரித்திருப்பதாக சொல்கிறார்கள். அதிலே ஒரு அடியான் முதலாவதாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் சர்வ உலகங்களை படைத்து பரிபாலித்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹுக்கே சொந்தம் என்று சொல்லும்போது உடனே அல்லாஹ் சொல்லுகிறான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று நாம் ஓதுகிற போது அல்லாஹ் அன்பு நிறைந்தவன், அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் என்று நாம் ஓதுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான், என்னை போற்றுகிறான். மாலிக் யௌமித்தீன் என்று நாம் ஓதுகிற போது நியாய தீர்ப்பு நாள் கேள்வி கணக்குகளை கேட்டு கூலி வழங்கக்கூடிய அந்த நாளின் அரசன் என்று அல்லாஹுவை நாம் சொல்லுகிற போது மஜ்ஜதனி அபிதி, என்னுடைய அடியான் என்னை கண்ணியப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்லுகிற போது, ஹாதா பைனி வ பைன அப்தி, இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையில் உள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஹாதா பைனி வ பைன அப்தி, இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையில் உள்ளது என்று சொல்கிறார். அதாவது அடியான் அல்லாஹுவை மட்டுமே வணங்குவேன், அல்லாஹுவிடம் மட்டுமே உதவி தேடுவேன் என்று அவன் ஒரு பிரகடனத்தை வெளியிடுவதை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறார். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். எங்களுக்கு ஸிராத்துல் முஸ்தகீமை நீ நசீபாக்குவாயாக, காட்டுவாயாக. அந்த ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற நேர்வழி உன்னுடைய அருளுக்குரியவர்களுடைய நேர்வழியாகும். மாறாக உன்னுடைய கோபத்திற்குள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழியோ அல்லது வழிகட்டவர்களுடைய வழியோ அல்ல என்று நாம் சொல்லுகிற போது, ஹாதா லி அப்தி, இது என்னுடைய அடியானுக்குரியது. வலி அப்தி மா சஅல், என்னுடைய அடியான் கேட்டதை நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் சத்தியத்தை தேட வேண்டும். வெறுமனே இந்த உலகத்தில் உள்ள அழிவுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாப்பதற்காக நிறைய சிரமப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், தியாகம் செய்கிறோம், பாடுபடுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் நமக்கு கடமைதான். ஆனால் இந்த உலகம் நம்மை பொறுத்தவரையில் தற்காலிகமானதாகும். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வு என்பது குறிப்பிட்ட காலம்தான் இருக்கப் போகிறது. ஆனால் மறுமை என்பது நிரந்தரமானதாகும். அந்த மறுமையிலே உள்ள அழிவு, அந்த மறுமையின் வெற்றி என்பதுதான் அடிப்படையானதாகும். இதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு நமக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் சத்தியத்தை பின்பற்றினால் மட்டும்தான் மறுமை வெற்றி இருக்கிறது. மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் உலகத்தில் சத்தியத்தையும் நேர்வழியையும் பின்பற்றி நடந்தால் மட்டும்தான் மறுமையிலே வெற்றி இருக்கிறது. எனவே வெறுமனே குர்ஆனை படிக்காமல், ஹதீஸை படிக்காமல் நாம் உலகத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருந்துவிட்டு நம்முடைய சமுதாயத்தில் காணப்படக்கூடிய சில சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் சில மரபுகளையும் சில மூட நம்பிக்கைகளையும் சில வழிகேடுகளையும் மார்க்கம் என்று நினைத்து நாம் பின்பற்றிவிட்டு மரணிப்போமாக இருந்தால் நிச்சயமாக நாம் மறுமையிலே கை சேதப்பட வேண்டி ஏற்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனின் முதலாவது அத்தியாயமாகிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது உண்மையிலேயே சிர்ருல் குர்ஆன் என்று சலஃபு சாலிஹீன்கள் குறிப்பிடக்கூடிய குர்ஆனுடைய ரகசியம் இதுதான் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா மிக அற்புதமான சூறாவாகும். அல் குர்ஆனிலே உள்ள மிக மகத்துவமிக்க சூறாவாக இந்த சூரா காணப்படுகிறது. எனவேதான் இதை உம்முல் கிதாப், உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய், வேதத்தின் தாய் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 17 தடவைகள் இந்த சூறாவை நாம் ஓத வேண்டும் என்று நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூறாவை தொழுகையிலே ஓதுகிற போது நாம் இமாம் வலத்தாலீன் என்று சொன்னால் நாம் ஆமீன் என்று சொல்வதும், அல்லது தனியே மௌனமாக ஓதுகிற போது வலத்தாலீன் என்று கூறிவிட்டு ஆமீன் என்று சொல்வதும் சுன்னாவாகும். அதே நேரத்தில் தொழுகைக்கு வெளியிலே நாம் ஓதுகிற போது இது ஒரு பிரார்த்தனை என்கிற எண்ணத்தில் ஆமீன் என்று சொன்னால் அதில் குற்றமில்லை. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் வலியுறுத்தியது போல வலியுறுத்தவில்லை என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் இதற்கு பிறகு தொழுகையிலே ஓதுகிற போதும் ஏனைய சந்தர்ப்பங்களில் ஓதுகிற போதும் நாம் பொருளை விளங்கி அர்த்தத்தை புரிந்து ஓத வேண்டும். அதை ஓதுகிற போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாம் சொல்லுகிற போது அல்லாஹ் ஹமிதனி அப்தி என்று சொல்வது கேட்பது போன்ற உணர்வோடு நாம் ஓத வேண்டும். அர் ரஹ்மான் ரஹீம் என்று நாம் ஓதுகிற போது அஸ்னா அலைய அப்தி என்று அல்லாஹ் சொல்வது நம்முடைய காதுகளில் கேட்பது போன்ற உணர்வோடு நாம் ஓத வேண்டும். மாலிக்கி யௌமித்தீன் என்று நாம் ஓதுகிற போது மஜ்ஜதனி அப்தி என்று அல்லாஹ் சொல்வது நம்முடைய காதுகளில் கேட்பது போன்ற அந்த ஃபீலிங்கோடு நாம் ஓத வேண்டும். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று ஓதுகிற போது ஹாதா பைனி வ பைன அப்தி, எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையில் உள்ள அம்சமாகும் இது என்று அல்லாஹ் சொல்வது நம்முடைய காதுகளில் கேட்பது போன்ற உணர்வோடு ஓத வேண்டும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று ஓதுகிற போது ஹாதா லி அப்தி வலி அப்தி மா சஅல், இது என்னுடைய அடியானுக்குரியது, என்னுடைய அடியான் கேட்டதை நான் அவனுக்கு கொடுக்கிறேன் என்ற அந்த சத்தம் நம்முடைய காதுகளில் கேட்பது போன்ற உணர்வோடு நாம் ஓதுவோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த சூரா பல அற்புதங்களை நம்முடைய உள்ளங்களிலும் வாழ்க்கையிலும் ஏற்படுத்தும் என்பதில் இரண்டாவது கருத்திருக்க முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த உயர்ந்த நிலையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.